يا من يرى يا من يرى مد البعوض جناحها
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானதாக.
في ظلمة الليل البهيم يا من
உங்களுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தஆபிங்கள் மீதும், தபா தாபிங்கள் மீதும், இன்னும் அல்லாஹுடைய மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்காக இங்கே வருகை தந்து உள்ள அனைத்து இஸ்லாமிய சகோதரர்கள் மீதும் சகோதரிகள் மீதும் என்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், சிலர்களை குறிப்பிட்டு இவர்களுக்கெல்லாம் சொர்க்கம் கிடையாது என்று சொன்னார்கள். யார் அவர்கள் என்று பார்த்தோமேயானால், முதலாவதாக கூறக்கூடிய நபர் நிரந்தரமாக குடிக்கக்கூடிய ஒரு நபர். நிரந்தரமாக குடிக்கக்கூடிய என்றால் அல்லாஹுவிடத்திலே பாவமன்னிப்பு கேட்டும் கேட்டும் அல்லாஹுடைய நினைவு இருந்தும் அல்லாஹுவிடம் பாவமன்னிப்பு தேட மறுத்து கடைசி வரை அவன் குடித்து கொண்டு இருக்கக்கூடிய நிரந்தர குடிகாரன். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நபர் ஆண்களை போன்று உடைகளை அணியக்கூடிய பெண்கள். இன்றைய தினத்தில் நாம் பார்க்கிறோம், சென்னைக்கு சென்றாலும் மற்ற இடங்களுக்கு சென்றாலும் பார்க்கலாம், பெண்கள் எல்லாம் ஆண்கள் அணியக்கூடிய சட்டைகளையும் டிஷர்ட்டுகளையும் பேண்ட்டுகளையும் அணிந்து கொண்டு ஆண்களை போன்று தோற்றம் அளிக்கிறார்கள். அதை போன்ற நபர்களுக்கு சொர்க்கம் கிடையாது என்று கண்மணி நாயகம் சொன்னார்கள். அடுத்த நபர் தன்னுடைய மனைவியை பார்க்க வந்து செல்லும் நபர்கள் யார் என்னவென்று விசாரிக்காமல் இருக்கக்கூடிய கணவன். யாரோ வந்து போகிறாரு, உறவினரா அந்நியானா யார் என்று கூட தெரியாமல் அதை பற்றி கேர் எடுக்காமல் இருக்கக்கூடிய ஒரு நபர். மூன்றாவது நான்காவதாக பார்க்கக்கூடிய நபர் தன்னுடைய மனைவியை சந்தேகப்படக்கூடிய நபர். இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் தன்னுடைய மனைவியுடன் சந்தேகப்படும் காரணத்தினால் பிரிந்திருக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இவர்களுக்கெல்லாம் சொர்க்கம் கிடையாது என்று பட்டியலிட்டு சொன்னார்கள். அதே போன்று இதற்கு உதாரணமாக பார்க்கக்குள்ள இந்த பெண்கள் ஆண்களை போன்ற உடை அணிவதை பார்க்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பயே சொன்னார்கள், ஹத்தா தாஹுத உம்மதி, தன்னுடைய சமூகம் முன்னால் வந்த சமூகத்தை பின்பற்றும், முலம் முலமாக ஜான் ஜானாக யாரை யூதர்களை சொன்னார்கள். அதே போன்று இன்று பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இது கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாமிய ஆடை எதுவோ அதை அணிந்து அல்லாஹுடைய தூதர் தூதருடைய வார்த்தைக்கு நாம் கட்டுப்பட்டு அவர்கள் எதை கற்றுத்தந்தாரோ அதை மட்டும்.
يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم.